வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி. இந்த மாதம் முடிஞ்சு போச்சு, கடகடன்னு போயிடுச்சு இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு. Right, okay. பார்த்தீங்களா, டெய்லி ஒரு 10 கொரியர் 15 கொரியர் அனுப்பிச்சுன்னு தான் இருக்கிறது. இப்போது கொரியர் ஆஃபீஸ் தான் தான் வெயிட்டிங். பாவம் எங்கள் ஒய்ஃப் நைட்டு ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும் தூங்குறப்போ ஒரு லேட் ஆகிடுது. அவங்க மட்டுமே கட்டி கிட்டி எல்லாம் பார்சல் பண்ணாங்க. நேற்று நைட்டு நம்மளை எழுப்புனாங்க. நமக்கு ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாகிடுச்சு. நேற்று ஃபுல்லாக ரொம்ப அலைச்சல் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து மிளகாத்தூள், ரசத்தூள் கேட்டிருக்காங்க, சாம்பார் தூளும் கேட்டிருக்காங்க. இப்போது அது போயிட்டு மிஷின் பண்ணி வந்து பேக் பண்ணுறது கரெக்டாக இருக்குது அவங்களுக்கு. அவங்களும் அவங்க வேலைக்கு போகாமல் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க, அப்படி கூட சொல்லலாம். நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, அவங்க வேலைக்கு வேலை செஞ்சே பழக்கம் அவங்களுக்கு. சரி சொல்லிட்டு எங்கள் மருமகன் வந்து கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னே அவங்க தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. விதை அவங்க போட்டது தான். அவங்க தான் ஆக்சுவலாக கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் சொன்னாங்க. நம்மளும் அந்த பிஸ்னஸ் ஐடியா எதுவுமே கிடையாது. சரி, அவங்க கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களே, நம்ம நிறைய பேர் சும்மா கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் எதனா குழம்புத்தூள் செஞ்சு தாங்கக்கா, நம்ம எதிர்கிட்ட பக்கத்து வீட்டுலாம் கொஞ்சம் குழம்புத்தூள் வாங்கி போவாங்க, சாம்பார் வாங்கி போவாங்க, ரசம் வாங்கி போவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னுவாங்க. சௌராஷ்டிரா ஆளுங்க, மதுரை ஆளுங்க குழம்பு பண்ணணும் சாம்பார் பண்ணணும் டேஸ்ட்டாக இருக்குன்னுவாங்க. ஸோ என்ன பண்ணாங்க, ஒய்ஃபு பண்ணாமான்னு வார்த்தை கேட்டாங்க. எனக்கு சுத்தமாக எனக்கு விருப்பம் இல்லை, அதில் சும்மா ஒரு நாள் வேலைக்கு போயிட்டேன் நான் சொன்னேன். அப்புறம் பையன்கிட்ட கேட்டாங்க, பண்ணுங்க மாமி, உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சா பண்ணுங்க மாமி நான் போல். சரி, பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போது ஓரளவுக்கு ரொம்ப நல்லா தான் போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் கேட்டிருக்கீங்க, கர்நாடகா, பெங்களூர், ஹைதராபாத், திருச்சி, சேலம், ஈரோடு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் கொரியரில் அனுப்பிச்சிடுறது. எஸ்டி கொரியரில் தான் அனுப்புறது. எஸ்டி கொரியரில் வந்து 40 ரூபாங்க சென்னைனா, தமிழ்நாடு ஃபுல்லாக 60 ரூபா. ஹோல் ஓவர் நம்ம ஆந்திரா, கர்நாடகா, ஹைதராபாத்னா 80 ரூபா. ஓகே, அந்த எஸ்டி கொரியர் பற்றி நமக்கு தெரியும். ஆனால் டெலிவரி கரெக்டாக இது நான் அனுப்பிச்சது எல்லாமே டெலிவரி கரெக்டாக ஆகிடுச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் தான் டெலிவரி ஆகலை. அதுவும் நான் ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பிச்சோம். ரொம்ப காஸ்ட், டூ மச், ரொம்ப காஸ்ட்லி. நம்ம அனுப்புறதுக்கே இப்போ ஒரு 1/4 கிலோ மிளகுத்தூள் 250 ரூபானா கொரியருக்கு 180 ரூபா ஆகிடுது. என்னங்க லாபம் இருக்குது? உங்களுக்கு நஷ்டம், எனக்கும் நஷ்டம். அதுக்கோசரம் அங்கே என்ன சொல்கிறாங்க எஸ்டி கொரியரில், இப்போ திருச்சிக்கு நாங்கள் அனுப்புகிறோம். திருச்சிலேருந்து லால்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, 20 கிலோமீட்டர் இருக்குமா. நாங்கள் வந்து அவங்க அன்றைக்கே டெலிவரி தர மாட்டோம், ஒரு நாள் ஸ்டாக் வச்சுருப்போம். அந்த லால்குடிக்கு 4-5 பார்சல் வந்துடும். வந்தப்புறம் மொத்தமாக எடுத்துன்னு போய் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது இல்லையா? இதே இப்போ நான் அந்த ப்ரொஃபஷனல் கொரியரு, டிடிடிசி கொரியர்னா இந்த 60 ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட 125 ரூபா 140 ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் சொல்லுவாங்க, நம்மளுக்கு இதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். நிறைய இதெல்லாம் இருக்குது.
வேலைகள் நிறைய, வேலை உழைப்பு உழைப்பு நிறைய. யாரையும் ஏமாற்றலை, யாரையும் ஏச்சி பொழைக்கலை, யாரும் வயிற்றுல அடிக்கலை. நாமளே கஷ்டப்பட்டு எல்லாம் ஓடி ஓடி ஒரு பக்கம் மிளகாத்தூள் ஒன்றும் ஒரு பக்கம் போயிட்டு அது பேக் பண்ணி ரெடி பண்ணி வைப்பாங்க. அது கட் பண்ணணும், இப்போ போய் கொரியர் கொடுத்து வரணும். அர்ஜென்ட்டாக கேட்கணும், டக்கு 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 டக்குன்னு கொடுத்துட்றது. நான் சார் சிஸ்டர் பிரதர்ஸ் அந்த ஒரு 2 டேஸ் ஆனால் ஓகே, அது பொறுமையாக அனுப்பிச்சிடுறது. ஓகே, நிறைய நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கமெண்ட்டை கூட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கமெண்ட் வரப்போ அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகே, லாஸ்ட் வீடியோ கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன். சரி, ஓகே, கீழே போகலாம் வாங்க. நான் பேச ஆரம்பித்தா தொண தொண பேசிகிட்டு இருப்பேன். டயட் இப்போ கரெக்டாக டயட்லாம் கண்ட்ரோலில் இருக்கேன் நான். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு 2 வேளை 8 மணி நேரம் சாப்பிட்ணும், 16 மணி நேரம் சும்மா இருக்கணும். ஐ மீன் விரதம் இருக்கணும். நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் டு நம்ம காயத்ரி டாட்டர். ஐஏஎஸ் படிக்கிறாங்க அவங்க. அடிக்கடி நான் சொல்லி ஆகணும், ஐஏஎஸ்னால் பெரிய கனவு அதெல்லாம். அவங்க படி வாழ்த்துக்கள். நீங்களும் அவங்களை கண்டிப்பாக வாழ்த்துடுங்க. கீழே போகலாம் வாங்க.
சுச்சி நானு.
ஏய், இப்போ நான் கை வச்சேன் நான்.
சுச்சி டன்னு.
சரி வா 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 அம்மாடி. ஜெயராம் ஜெயராம். கொசு மருந்து ஸ்பிட்டர் உடை அப்பாடி முருகா. வணக்கம்.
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 அப்பா அம்மா.
நான் இன்னைக்கு நான் கேட்க போகிறேன். சரி சரி சொல்லு. வணக்கம் சொல்லு. ஆ.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
நீங்கள் நல்லா இருக்கு. என்ன பேசு. ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ.
நாளைக்கு.
ஆ.
நிக்கை இட்லி காபி என்ன இட்லி?
ஆ, என்ன இட்லி?
இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, ஆப்பிள், கொய்யாப்பழம், கொய்யாப்பழம், மப்பழம், சாத்துக்குடி பழம். சாத்து பழம், மஞ்ச பழம், மஞ்ச பழம், சாத்துக்குடி பழம், மஞ்ச பழம்.
கொத்தமல்லி.
முக்கக்காய், கத்திரிக்காய், முட்டை, முட்டை தோசை.
இவன் பேசினா
கத்திரிக்காய், பீன், அவக்காய், சிகப்பு காய், கத்திரிக்காய், முட்டை, தக்காளி பூ, தக்காளி.
ஓகே.
கொத்தமல்லி.
ஓகே. நீ டேட் இவன் சொல்ல மாட்டான், நான் சொல்கிறேன். நீ டேட் வந்து 42 34.
தப்பு தப்பு.
28.
தப்பு தப்பு தப்பு.
என்ன டேட்?
தப்பு தப்பு.
என்ன டேட்டு? டேட் நான் சொல்கிறேன்.
3 1 1 2014. படம் காய்க்க காட்டு சுப நாள்.
ஆ, சுப நாள், நீ முகூர்த்த நாள் இன்னைக்கு. அதில் பொம்மை போடுறது பார்த்து சொல்கிறான். உனக்கு எப்போ சுப நாள் வரும்?
எப்பக்கி அவை.
சுப நாள்னா இன்னைக்கு திருமண நாள், எல்லாரும் கல்யாணம் பண்ணலாம். உனக்கு எப்போ கல்யாணம் பண்ணலாம்?
எப்பக்கி அவை. எப்பக்கி அவை, எப்பக்கி அவை.
அது எப்போ சொல்லு. ஏங்க, ஒரு பொண்ணு பார்க்குறீங்களா?
ஏய்,
ஆ, வரமா வரமா.
மீ தண்ணி என்ன கால் ஆளு துணி வானா. நானு நானு தண்ணி கை காட்டு. என்ன நானு கை காட்டல இதோ கை.
கேட்டியா வேணுன்ட்டு, பொண்ணு வேணுன்ட்டு?
நானு கை காட்டு.
சரி, அதெல்லாம் வேணாம், நான் சொல்றது.
நானு கை காட்டு, இதோ கை காட்டு நானு.
நீ கல்யாணம் பண்ணிக்கிறே வேணாமா?
ஆளு விட்டுரு.
ஆளை விட்டுரு. இல்லைடா, உன்னை கல்யாணம் பண்ணிங்கன்னா உன்னை வர பொண்டாட்டி உன்னை பார்த்துப்பாங்க, நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். சீதா, சீதா, கீதா, விமலா, கமலா, அப்புறம் சங்கீதா.
வாய் சும்மா.
உன்னை யார் ஒன்று சொல்லு.
வாய் சும்மா.
ஏங்க, முடியலைங்க, வயசாயிடுச்சுங்க. என்னால் இப்போ பொண்டாட்டி வந்து அவனை பார்த்துக்கல.
வாய் சும்மா.
வேணாமா?
வாய் சும்மா.
வேணாமா?
உன்னை என்ன பேர் பிடிச்சிருக்கு?
வாய் சும்மா.
கீதா, சீதா, கமலா, விமலா, ஸ்ரீதேவி, திரிஷா, நயன்தாரா.
வாய் சும்மா. வாய் சும்மா.
முடியலைங்க, என்னால் தூக்க முடியலைங்க இவனை.
வாய் சும்மா.
சரி, ஓகே, என்னங்க?
வாய் சும்மா.
இது போன ஜென்மத்தை சாபமோ இல்லாத பாவமோ இல்லை.
வாய் சும்மா. வாய் சும்மா. வாய் சும்மா.
பெற்றோருக்கு தான் இருக்கிறத என்ன பண்ணுறது?
வாய் சும்மா. வாய் சும்மா. வாய் சும்மா.
இப்போ அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, கட்சிடுவோம். வேணாம் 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 வேணாம்.
வாய் சும்மா.
நான் சைலண்டாக மட்டும் பேசுகிறேன். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு அழகான பொண்ணு பாருங்க.
வாய் சும்மா.
அழகான பொண்ணை பார்த்துட்டு அவன் பல்லு விஷங்க. ஓகே, டைம் ஆயிடுச்சு, பாய் சொல்கிறேன். சொல்லு.
மேட்ரம்மாய் பேடுறன் வந்த.
ஓ, என்னை கடிச்சு. ஓ.
வந்த பேடுறன் வந்த.
யார?
மேட்ரம்மாய்.
ஓ, இங்கே தான் வந்து கல்லா பண்ணுறான். அதோ இந்த வாட்டர் பேஷன் இப்படி இப்படி அடி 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 பண்ணுறானா?
அது.
யார?
மேட்ரம்மாய்.
நேற்று மீராமா பேரை ஒன்று என்ன பண்ணான்? சரி.
அது.
பேரை உய்யா உன்னை முத்தம் கொடுத்தானா இல்லையா? உம்மா கொடுத்தானா இல்லையா? நேற்று சாயங்காலம் உம்மா கொடுத்தான்ல உனக்கு? கொடுத்தானா இல்லையா?
ம்.
ம், இன்னும் எப்படி உம்மா கொடுத்தான் உனக்கு? உம்மா சூரிய கிட்ட வந்து சூரிய பிடிச்சி உம்மா கொடுக்குறான்ல.
கெட்ட.
எனக்கு கூட கொடுக்க மாட்டான், சூரிய கொடுக்குறான். ம்.
மாவேட்ரம் மேட்ரம்மாய் எடுப்பு வை.
ஆ.
வந்த.
ஓ ஓ, நேற்று லைட்டாக லைட்டாக ஒரு அவங்கள மனசு லைட்டாக அப்படி தட்டினாங்க மீராமா.
நிறுத்து.
இவனுக்கும் வந்துச்சு.
நிறுத்து.
தப்பு தப்புன்னு சொல்லணும் தான். குழந்தைங்க கல்லா பண்ணாமல் தான் அதட்டணும். உன்னை அதட்டாமல் வளர்த்ததால தான் நீ என்ன திட்டுற. சரிதா? சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. சரி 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 சரி, பாய் சொல்லு.
அந்த மக.
ஆ சரி, ஓகே, பாய் சொல்லு. அப்புறமா டைம் ஆகுது. அங்கே இட்லி, இங்கே குழி. சொல்லு, டக்குன்னு சொல்லு. ஏய், வேணாம் வேணாம் வேணாம்.
எண்டக்காதி. பல்ல கட்டு.
ஓ.
எண்டக்காதி.
இவனுக்கு இந்த பல்ல கேப் இருக்கிறதால இந்த பல்லு ஒருத்தர் ஷார்ப்பாக ஒரு இங்கே பல்லு இருக்குது, நுறுக்குன்னு குடிக்கும்.
எண்டக்காதி.
சரி, ஓகே, பாய் சொல்லு, டைம் ஆகுது சொல்லு. அவங்க ஒன்றி அவங்க வா, அவங்க வரும் நீ கிடையாது.
ம்.
அவங்களுக்கு செந்தில்குமார் வருவார், காயத்ரி சிஸ்டர் வருவாங்க. கட்சி விட்ரு. வர மாட்டாங்க, பயப்படுறாங்க பாரு, அங்கே பாரு, பயப்படுவாங்க.
என்ன பயமைக்கு?
சூரிய கட்சிடுவான்.
கெட்ட என்ன எண்டக்காதி பார்த்தாதி.
சரி சரி சரி, உன் பாத்ரூம்.
ம்.
அங்கே போய் இட்லி, இங்கே தோசை.
கொல்லி இஞ்சி இஞ்சி.
மாற்றி சொல்லிட்டான், மாற்றி சொல்லிட்டான்.
இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி.
ஓகே, பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது. பாய் சொல்லு.
பாய்.
இல்லை, நீ ஆஃப் பண்ணு. பாய் சொல்லு.
ஐயோ, பார்க்கணும்.